வணக்கம். இன்றைய namvirundhinar நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்கிறது DD Tamil தொலைக்காட்சி. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நிறைய கஷ்டங்கள் இருக்குங்க. அதையெல்லாம் தாண்டி தான் வாழ வேண்டிய சூழ்நிலையில நாமெல்லாம் இருக்கோம். கஷ்டங்கள் வலிமையானது தான், ஆனால் அதைவிட வலிமையானது மனிதன் தன் மீது கொண்டிருக்கும் நம்பிக்கை என்பது. அந்த வகையில் தன் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து இசை, நடனம், கல்வி என்று அனைத்து துறையிலும் தன் திறமையால் மட்டுமே உயர்ந்தவர் இவர். இருபத்தி ஐந்து நூல்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். பல்வேறு பட்டங்கள், வெவ்வேறு விருதுகளை தன்வசம் ஆக்கி கொண்டவர். முனைவர் முத்தமிழ் அரசி சரஸ்வதி ராமநாதன் அவர்களை தான் இன்றைய namvirundhinar நிகழ்ச்சியில் சந்திக்க இருக்கிறோம்.
தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன், தமிழுக்கும் அமுதென்று பேர்.
அம்மா வணக்கம்.
வாங்க காஞ்சனா, வணக்கம். DD Tamil நேயர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள்.
அம்மா, நீங்க பாடும்போது இந்த தமிழின் பெருமை எங்களுக்கு தெரியுது. ஒரு மனிதனுடைய மொழியும் மண்ணும் தான் அவனை யாருன்னு அடையாளம் காட்டுறது இந்த சமூகத்திற்கு. அந்த வகையில் சாதனை பெண்மணியாகிய உங்களை ஈன்றெடுத்த மண்ணின் பெருமையை பத்தி சொல்லுங்களேன்.
நான் செட்டிநாட்டு தேவகோட்டையிலே பிறந்தவள். செந்தமிழையும் ஆன்மீகத்தையும் வளர்ப்பதிலே செட்டிநாட்டுக்கு பங்கு உண்டு. அதனாலேயே எனக்கு இயல்பிலே அமைந்தது. அடுத்தது என் பெற்றோர் நாராயணன் கோமதி தம்பதிகள் கொள்கையோடு பண்பாட்டோடு எங்களை வளர்த்தார்கள். பெயரை மட்டும் சரஸ்வதி என்று வைக்காமல் சகல கலைகளும் எனக்கு கற்றுத்தந்தார்கள். ஆகவே அந்த பெற்றோரை வணங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்குவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
உங்க பெற்றோர்களை பத்தி சொல்லும்பொழுது இவ்வளோ பெருமையா சொல்றீங்க. உங்களுடைய ஃபேமிலி அப்படின்னு எடுத்துக்கிட்டா பெற்றோர்களுக்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவர் தான். உங்களுடைய கணவரை பற்றியும் உங்களுடைய குழந்தைகள் பற்றியும் சொல்லுங்களேன்.
என் கணவர் மிகச்சிறந்த காந்தியவாதி. இருபத்தோரு நாட்கள் காந்தியோடு பிரார்த்தனை கூட்டத்திலே கலந்து கொள்ளுகிற பாக்கியம் பெற்றவர். கதர் தவிர அதர் ஆடை அணியாதவர். அவர்தான் என்னை படிக்க வைத்து, சொந்த தாய் மாமா, அதை சொல்லணும், என் அம்மாவுடைய தம்பி.
ம், சரி சரி.
ஆகவே அவர் என்னை வளர்த்து படிக்க வைத்து முன்னிறுத்தி கண்ணதாசன் சொல்லுவார் இல்லையா, நாதம் என்னும் கோவிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தேன், ஏற்றி வைத்த விளக்கினிலே என்னை விட நீ கிடைத்தாய். அதுதான் உண்மை. சாதாரண விளக்கு என்னை தூண்டிவிட்டு எண்ணெயை போட்டு திரியை தூண்டிவிட்டு உயர்த்தியவர் கணவர். அவருக்கு இந்த நேரம் என்னுடைய வணக்கம்.
நீங்க என்ன படிச்சீங்க? எந்த பள்ளியில படிச்சீங்க?
நான் பள்ளிப்படிப்போடு நிறுத்திவிட்டு வேலைக்கு வந்தவள்.
பத்தாம் வகுப்போட.
எஸ்எஸ்எல்சின்னா இப்போ அந்த காலத்தில் பதினோராம் வகுப்பு, பதினாறு வயசு.
ஆ சரி.
ஹிந்தியில் பிரவீன் முடித்திருந்தேன். இசையிலே ஹையர் இசைமணி பட்டங்கள் பெற்றிருந்தேன். குடும்பச் சூழல், வேலைக்கு வர வேண்டியதாயிற்று. ஆசிரியையாக இருந்து கொண்டே படித்தேன். புகுமுக வகுப்பு, பிஏ, எம்ஏ, பிஹெச்டி எல்லாமே திருமணம், குழந்தைகள் பெற்ற பிறகுதான்.
முனைவர் பட்ட ஆய்வில் என்ன ஆய்வு செஞ்சீங்க நீங்க?
நான் முதலிலே செய்த ஆய்வு கிரிட்டிக்கல் ஸ்டடி ஆஃப் கண்ணதாசன்.
ஓ,
அடுத்தது உலகத்தமிழர் ஆட்சி நிலையத்தில் tragic heroes of Kambaramayanam and Kandapuranam, Kambaramayana Kandapurana அவல வீரர்கள் இணை ஒப்புமை காட்டி.
நீங்க ஒரு தமிழ் ஆசிரியராக இருக்கீங்க. நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் ஒரு முதல்வராகவும் நீங்க பணிபுரிஞ்சிருக்கீங்க. நீங்க தமிழ் ஆசிரியராக இருந்து மாணவர்களிடம் உங்களிடம் இருந்த நட்பு எப்படி இருந்தது?
மாணவர்களோடு ரொம்ப சின்ன குழந்தைகள் எனக்கு பெண்ணு மாதிரி தான், சக ஆசிரியர்கள்லாம் தங்கைகள் மாதிரி தான். எல்லாரும் என்னை விட வயசில் சின்னவங்க. அனுபவமும் நிறைய பெற்ற ஆசிரியை என்ற முறையிலும், குடும்பத்திலேயே சீக்கிரமாக பாட்டி ஆயிட்டேன்றதுனாலையும் நான் ஒரு வழிகாட்டி மாதிரி கல்லூரியில் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறேன். ஓய்வுக்கு பிறகும் நான் ஓய்வு பெற்று இருபத்தி ஆறு வருஷம் முடிஞ்சாச்சு, இருபத்தி ஏழாவது ஆண்டு. முந்தா நாள் கூட கல்லூரிக்கு போய் சில செயல்கள்லாம் செய்து விட்டு வந்தேன்.
ஆனா உங்களை பார்க்கும்போது இருபத்தி ஆறு ஆண்டுகள்னு சொல்றீங்க, நான் ஓய்வு பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னாதான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா நீங்க அவ்வளோ சுறுசுறுப்பாகவும் பாருங்க, பாடுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, படிக்கிறீங்க, புத்தகங்கள் நிறைய புத்தகங்கள் எழுதுறீங்க. உங்களை பார்க்கும்போது எங்க பெண்மணிகளுக்கு எல்லாருக்குமே ஒரு வியப்பா இருக்கிற ஒரு விஷயமா இருக்கீங்க நீங்க. இப்போ நீங்க ஃபேமிலியை பத்தி சொன்னீங்க, படிப்பை பத்தி சொன்னீங்க. நீங்க வந்து ஒன்பது வயதில் பாட ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ பெற்றோர்கள் இருந்த இப்போ புதுசுல நீங்க என்ன பண்ண சொன்னீங்கன்னா, என் பெற்றோர்கள் தான் எனக்கு வந்து என்னுடைய திறமையை வளர்த்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது வயதில் பாட ஆரம்பித்த நீங்கள் பனிரெண்டு வயதில் நடனம், இருபத்தி நான்கு வயதில் பேச்சுக்கலை. எப்படி இந்த கேப் உங்களுக்கு வந்தது? உங்களுக்கு யார் மோட்டிவேட்டா இருந்தாங்க?
அதாவது நான் பள்ளி படிக்கும்போதே, கான்வெண்ட்டில் படிக்கும்போதே இசை ஆசிரியர்கள் என்னை கச்சேரி பண்ண ஊக்குவிப்பார்கள். எனக்கு முதல் கச்சேரிக்கே குன்றக்குடி வைத்தியநாதன் வயலின்.
அப்போ கச்சேரின்னு உடனே ரொம்ப லட்ச ரூபா கொடுப்பாங்களா கூட நினைக்க வேண்டாம், கவரில் பத்து ரூபா. ஆனால் அந்த பத்து ரூபா எங்களுக்கு பெரிய ஊக்குவிப்பு தொகை.
பெரிய விஷயம்.
வயலின் வாசிக்கிறவருக்கு பதினஞ்சு ரூபா. நான் மாணவி தானே, அவர் எஸ்எஸ்எல்சி முடித்தவர், என்னை விட பெரியவர். அப்படி ஒரு ஆர்வம் கலையில். எந்த கச்சேரி நடந்தாலும் நாங்கள் தேவகோட்டை காரைக்குடியில் முன்னால் அப்பா கூட்டிகிட்டு போய் ரசிக்க வைப்பார். அது இசையில். அடுத்தது எங்கள் ஊர்லேயே கலைமாமணி டி கே ராஜலக்ஷ்மி ஆசிரியை பரதம் பயிற்றுவித்தார். ஆனால் அரங்கேற்றம் பண்ண முடியலம்மா. நீ சொன்னியே கஷ்டப்படுறது தான் வாழ்க்கைன்னு, கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் பொருளாதாரத்தில், அரங்கேற்றம் பண்ண முடியல.
ஆமாம். ம்.
ஆனால் அந்த நடனத்தை வச்சு நான் நிறைய குழந்தைகளுக்கு நடனம் கற்றுக் கொடுத்தேன். கல்லூரியில், பள்ளியில் நிறைய நாடகங்கள், நடனங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்தேன்.
இசை நடனம் என்பது வேறொரு துறை, பேச்சு அப்படிங்கிறது வேறொரு கலை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பட்டிமன்றங்கள், ஆய்வரங்கங்கள், கவியரங்கங்கள் அட்டன் பண்ணுறீங்க நடுவரா. அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் எதிர்பாராமல் பேச்சு போட்டிகளுக்கு போவேன். அப்போல்லாம் பரிசு வாங்கிடுவேன். தொடர்ந்து கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி எல்லாத்துலேயும் பரிசு வாங்குவேன். அப்புறம் இடையில கொஞ்ச காலம் ஆசிரியை வந்த உடனே பணியிலே இருந்துட்டேன். திடீர்னு ஒரு நாள் குன்றக்குடி அடிகளார் அவர்கிட்ட நிறைய பரிசு வாங்கி இருப்பதால் உத்தமபாளையம் கல்லூரியில் முதல் நிகழ்ச்சி எனக்கு அதுதான் பட்டிமண்டபம், பாரதியாரை பற்றி. எனக்கு பாரதியார்னா உயிர். ஏன்னா எங்கள் சித்தப்பாலாம் சுதந்திர போராட்ட வீரர். எங்கள் வீட்டில் பாரதிக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. அதனால் பாரதியார் பாட்டுன்னா எனக்கு ரொம்ப உற்சாகம். அந்த முதல் பட்டிமண்டபத்திலேயே அடிகளார் ரொம்ப பாராட்டி தூக்கி விட்டு பெரிய அறிஞர்களுக்கு சமமாக ஒரு சின்ன ஆசிரியை போய் பேசி பரிசு பாராட்டுக்கள் பெற்றது என்னுடைய இலக்கிய மேடைக்கு ஒரு அஸ்திவாரமாக அமைந்தது. அதனால் அடிகளாரை இந்த நேரம் நான் நினைத்து பார்க்கிறேன்.
நீங்கள் நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகள் பண்ணியிருக்கீங்க. பாருங்க, இப்போ பேச்சு போட்டி அப்படிங்கிறது வேற, பட்டிமன்றங்கிறது வேற, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும். இந்த ஆன்மீக சொற்பொழிவு அப்படிங்கிறது ஆழ்ந்த ஞானம் உள்ளவர்களால் மட்டுமே சொல்ல முடியும். நீங்க எப்படி அதை கத்துக்கிட்டீங்க?
அம்மா இயல்பாகவே பக்தி உள்ள குடும்பம். அடுத்தது நான் இசைக்காக நிறைய பக்தி இலக்கியம், தேவாரம், திருவாசகம், அப்புறம் காரைக்குடி எங்களுக்கு தாய் கம்பன் கழகம். அதில் ஒன்பது வயசில் சும்மா பாட போவேன். அப்புறம் பன்னிரெண்டு வயசில் நான் சூர்பனகையாக நடனாடி இருக்கேன், பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் அப்படின்னுட்டு. அப்படி நிறைய பேச்சாளர்கள் பேச்சை கேட்க கேட்க பேசணுங்கிற ஆர்வம், நிறைய போட்டியில் பேசின தைரியம், மேடை கூச்சம் பயம் கிடையாது.
இல்லை இல்லை ஆ
அப்போ நிறைய மேடையில் பேச பேச கம்பராமாயணத்தை பத்து நாள், பாரதத்தை பதினைந்து நாள், கந்த புராணத்தை பத்து நாள், பெரிய புராணத்தை இருபது நாள், அப்படி தொடர் நிகழ்ச்சி. அதுக்கு வந்து ரொம்ப ஆழ்ந்த படிப்பு வேணும்.
வேணும். ஆமாம்,
ஏன்னா ஒரு நாள் சொன்னதை அடுத்த நாள் சொல்லக்கூடாது, தொடர் விட்டு போகக்கூடாது, நிறைய எடுத்துக்காட்டு சொல்லணும். நிறைய படிப்பேம்மா. அதாவது என்னுடைய நூலகத்தில் ஆறாயிரத்தி முந்நூறு நூல்கள். அது அப்படியே அழகப்பா பல்கலைக்கழகத்துக்கு தானமாக கொடுத்துட்டேன். அவ்வளவு நூலும் நான் படிச்சிருக்கேம்மா, நான் நம்ப மாட்டேன். கதையும் படிப்பேன், புதினம் படிப்பேன், துப்பறியும் கதையும் படிப்பேன், சிந்தித்தேன் சந்தித்தேன் கடைசி பக்கம், அருளமுதம், காஞ்சி பெரியவா தெய்வத்தின் குரலும் படிப்பேன். அதே நேரத்தில் சங்க இலக்கியத்திலிருந்து இன்றைக்கு வாழும் கவிஞர் வரைக்கும் படிச்சுட்டே இருப்பேன். இன்றைக்கும் படிக்கிறேன்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற வேகமான உலகத்துல எல்லாரும் சம்பாதிக்கணுன்றதை மட்டும்தான் நாட்டமா இருக்கிறாங்களே தவிர புத்தகங்கள் படிக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்ல. நீங்க பாருங்க, இசை, நடனம் கூடவே இந்த முனைவர் பட்டம், இதுக்கு இடையில நீங்க நிறைய புத்தகங்கள் வேற படிச்சிருக்கீங்க. புத்தகங்கள் படித்தது மட்டுமல்லாமல் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க. ஒரு இருபத்தைந்து புத்தகங்களுக்கு மேல இருக்குன்னு நான் கணக்கு போட்டு பார்த்துட்டேன் நீங்க எழுதின புத்தகங்கள். இந்த இந்த புத்தகங்கள்லாம் எதை நோக்கி பயணம் செய்து என்ன மாதிரியான பிரதிபலிப்பை கொடுக்குது சமுதாயத்திற்கு?
அம்மா, நான் வந்து வள்ளலாரை பற்றி எழுதினேன்னா, வள்ளலார் இன்றைக்கு ஏன் தேவை? ஜாதி சமய பிணக்கக்கூடாது, அன்பு காட்டணும், ஜீவகாருண்யம் வேண்டும், கொடைப்பண்பு வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ பக்தி வரணும்னு சொன்னால் காவடி சிந்து, திருவாசகம், அதுக்கு விளக்க உரை, திருவெம்பாவை விளக்க உரை, அந்த மாதிரி கொடுப்பேன். தெலுங்கு கீர்த்தனத்தை வச்சே தமிழில் கொடுத்து தியாகராஜ சுவாமிகளை பற்றியும் புத்தகம் எழுதியிருக்கேன். கண்ணதாசனை ஒரு மாபெரும் கவிஞன் என்று நிலைநாட்ட அவர் வாழ்ந்த காலத்திலேயே பெரிய முயற்சி பண்ணி, அப்போ எதிர்ப்பெல்லாம் நிறைய, சினிமாக்காரன் பாட்டை பாடுறியே அப்படிம்பாங்க. ஆனால் பொருத்தமான இடத்துல பாடி விட்டு சொல்லுவேன், இருபது ஆண்டுகள் கழித்து இவருடைய பாடலை மடாதிபதியும் எடுத்தாழ்வார், அரசியல்வாதியும் எடுத்தாழ்வார், இலக்கியவாதியும் எடுத்தாழ்வார்னு சொன்னது பளிச்சிருச்சு. அதனால தான் அவர் என்ன செட்டிநாட்டில் ஒரு செண்பகப்பூ சரசு அப்படின்னு சொல்லுவார்.
இன்னமும் புத்தகங்கள் படிச்சிட்டு இருக்கீங்களா, எழுதுறீங்களா?
இன்னும் படிச்சுக்கிட்டேன், நேற்று கூட படித்தேன்.
இப்போ நீங்க தமிழை பத்தி சொல்லும் பொழுது தேவாரம், திருவாசகம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த காப்பியங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கம்பராமாயண நவரச திலகம்னு ஒரு பட்டமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அப்ப ஆழ்ந்து சிந்தித்து படித்த ஒருவரால் மட்டுமே அதை அக்குவேர் ஆணிவேராக பிரிக்க முடியும்.
ம்
உங்களுக்கு எதுக்காக அந்த பட்டம் கொடுத்தாங்க? நீங்க என்ன பேசுனீங்க?
ஒரு பத்து நாள் பாளையங்கோட்டையில் ராமாயணம் சொன்னேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, பிற சமயத்தவர்கள்லாம் கூட ஆர்வமாக வந்து கேட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, நீங்கள் வெறும் கதையாக சொல்லாமல் அதை பாவத்தோட பாட்டோட எடுத்துக்காட்டோட இன்றைய உலகத்துக்கு பொருந்துறதோட சொல்கிறதுனால உங்களுக்கு நவரசமும் வந்திருக்குன்னாங்க. அப்போ மூதறிஞர் பி ஸ்ரீ ஆச்சாரியா கம்பராமாயணத்தில் தோய்ந்தவர். அவருக்கு அப்போ தொண்ணூத்தாறு வயசு. அப்போது அவர் கையால் எழுதி கொடுத்தது இந்த அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய பட்டம் கம்பராமாயண நவரச திலகம் அப்படி.
நீங்க உங்க பேரே சரஸ்வதி, கலைமகள் பேரும் சரஸ்வதி தான். ஆனா உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஒரு பட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இசை வாணி. ஒரு சரஸ்வதி கடவுளுக்கு இருக்கிற பேரை உங்களுக்கு பட்டமா கொடுத்துருக்காங்க. அப்ப எவ்வளவு சந்தோஷப்பட்டீங்க நீங்க?
அதாவது பட்டங்கள் கொடுக்கும்போது ஒரு பக்கம் ரொம்ப மகிழ்ச்சி, ஊக்குவிப்பு. அதாவது பட்டங்கள் விருதுகள் வாங்கிறதுங்கிறது வெறும் தாள் இல்லை, அந்த தாளில் இருக்கிற எழுத்துல ஒவ்வொரு ரசிகருடைய அன்பும் இருக்கு,
அன்பும் இருக்கு, உயிரும் இருக்கு.
என்னுடைய உழைப்பு இருக்கு.
கண்டிப்பா
நான் உழைக்காம எனக்கு பட்டம் கொடுத்தா அதை வாங்குறதுல அர்த்தம் கிடையாது. அந்த பட்டத்தை வாங்கும்போது ஆஹா, நம்ம உழைச்சதுக்கு, நம்ம பேசினதுக்கு, நம்ம படித்ததுக்கு ஒரு அங்கீகாரம் சமுதாயத்தில் இருக்குது அப்படிங்கும்போது இன்னும் படிக்கணும், இன்னும் நிறைய சொல்லணும் அப்படிங்கிற ஆசை வரும். அந்த அதனால தான் நான் ட்ராஜிக் ஹீரோஸுங்கிற தலைப்பை எடுக்கும்போது அப்போ என்னை கேட்டாங்க, ஆங்கில இலக்கியமெல்லாம் படிப்பியா? படிப்பேன். நீ ட்ராஜிக் ஹீரோங்கிற டெஃபினிஷன் எதுலேருந்து எடுப்ப அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் அரிஸ்டாட்டில், ஹெகல், பிராட்லி. அட எல்லாம் படிச்சிருக்கியா அப்படின்னா தான் படித்தா தான் பட்டம் வாங்கும்போது சந்தோஷமாக இருக்கும்.
இருக்கும். ஆமா,
இல்லாட்டி சும்மா நான் காசு கொடுத்து பட்டத்தை வாங்கினேன்னா அது ஆத்ம திருப்தி கொடுக்காது.
இப்ப பட்டம் வாங்கும்போதே நான் உழைக்கணும், எனக்கு அந்த பட்டம் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு என்னுடைய உழைப்புக்குன்னு சொல்றீங்க. இப்ப கண்ணதாசன், கம்பன், பாரதியார், பாரதிதாசன், ஔவை இவர்களுடைய பெயர்களில் விருதுகள் வழங்கப்படுது இல்லைங்களா?
ஆமாம்
அந்த விருதுகள் வாங்கும் அவங்கள பெரிய பெரிய ஆட்கள், அவங்க முன்னால நிக்கிறது கூட நம்மளுக்கு தகுதி இல்லை.
ஆமாம்
அதை படிச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டணும். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பெயர்கள்ல நீங்க நிறைய விருதுகள் வாங்கும்போது உங்களுக்கு மனநிலை எப்படி இருந்தது? அவங்க பேர்ல உங்களுக்கு விருது கிடைக்குது.
ஆமாம். இப்போ நான் கண்ணதாசன் தொண்டில் நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து, அதாவது கிட்டத்தட்ட அறுபதுகள்லேருந்து கண்ணதாசன் விசிறி ஆயிட்டேன். அப்புறம் எங்கள் குடும்ப நண்பராயிட்டார். அவர் தலைமையில் கவியரங்கம் பாட ஆரம்பித்தேன். அவர் தலைமையில் பட்டிமண்டபம் பேச ஆரம்பித்தேன். அப்புறம் அவருடைய கவிதையில் ஆராய்ச்சி பண்ணோம். முத முதல்ல ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளே அவர் பெயரை கொண்டு போனது நான் தான். முத முதல்ல அவர் பெயரால் தனிப்பேச்சு பேசினது நான் தான். முத முதல்ல அவர் பெயரால் சிடி கொடுத்து கண்ணதாசன் பாடல்களில் விஞ்சி நிற்பது காதலா தத்துவமா என்று பெரிய அளவில் லட்சம் கேசட்டுகள் விற்கிற அளவுக்கு, அப்போ கேசட்டு அப்புறம் சிடி ஆச்சு, குறுந்தகடாச்சு.
ஆமா,
அந்த மாதிரி முயற்சி ஒவ்வொன்றும். இன்றைக்கு டி நகரில் இருக்கிற சிலை எங்கள் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் நிறுவினது. ஒரு பாடல் ஆசிரியருக்கு, அது ஒரு திரைத்துறையை சேர்ந்தவருக்கு, ஒரு தமிழ் பேராசிரியை தலைமையாக இருக்கிற குழு ஒரு முழு உருவச் சிலை அன்றைக்கு ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர் நிறைய உதவி செய்தாங்க. எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா முழு மூச்சா தொண்டு செய்தார். எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா தான் எனக்கு கண்ணதாசன் இசைக்குயில்னு விருது கொடுத்தார்.
இப்போ கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் சென்னையில இருக்கிறதுக்கு நீங்க தலைவரா இருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி அவ்வை கோட்டம் திருவையாறுலையும் நீங்க தலைவரா இருக்கீங்க.
ஆமாம்மா.
அங்க என்ன மாதிரியான பணிகள்?
அது இயலுக்கு, இது வந்து இசைக்கு.
இசைக்கு.
அது ஏற்றமிழ் நாங்கள் இருபத்தோரு மாநாடு நடத்திட்டோம்.
சரி,
பாரதியார் மாநாடு, வள்ளலார் மாநாடு, சைவ மாநாடு, தொல்காப்பிய மாநாடு, சிலப்பதிகார மாநாடுன்னு ஸ்ரீலங்காவில் போய் நடத்தினோம். சைவத்தமிழ் மாநாடுன்னு மொரீஷியஸில் போய் நடத்தினோம். கடல் கடந்த நாட்டிலையும் போய் எல்லாம் தமிழ் அறிஞர்கள், பேராசிரியர்கள், தமிழ் கவிஞர்கள் நாங்கள் போய் அங்கே விழா நடத்தி அங்கே அங்கே இருக்கிறவர்களுக்கு இந்த உணர்வை ஊட்டி. அப்படி நான் மொரீஷியஸ் போனபோது அந்த அதிபருக்கு தமிழ் பெயர், ஆனால் தமிழ் பேச தெரியாது. அவர் எனக்கு காரைக்கால் அம்மையார் பெயரால் விருது கொடுத்தார். ஏன்னா மூத்த தமிழறிஞர், உங்களுக்கு வேறு எந்த பெயர் கொடுக்கன்னு எனக்கு தெரியல, நீங்கள் இப்போ பேசுனதுலேருந்து மூத்த தமிழறிஞர் முத முதல்ல தமிழ் பாடிய அம்மையார் பெயரால் காரைக்கால் அம்மையார் விருது கொடுக்குறேன்னு கொடுத்தார் மொரீஷியஸ் அதிபர். அதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு எங்கேயோ ஒரு சாதாரண ஒரு பள்ளி ஆசிரியையாக இருந்த ஒரு சரஸ்வதிக்கு இத்தனை பெரிய அங்கீகாரம் தமிழாலே தான் கிடைத்தது.
கிடைச்சது. ஆமா, கண்டிப்பா நம்ம அதை பெருமையா சொல்லணும்.
என் உழைப்புக்கு என் உழைப்புக்கு கடவுள் நல்ல பெருமையை கொடுத்திருக்கிறாரு. மகிழ்ச்சிமா
இப்போ ஒவ்வொருத்தரும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் சாதனைகள் புரிந்தாலும் கூட எனக்கு இவங்களை பிடிக்கும் அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை நம்ம வாழ்க்கையில வச்சிருப்போம். அவங்க கையில விருது வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்தவர்கள் கைகள், நீங்கள் எதிர்பார்த்தவர் கையில் விருது வாங்கியிருக்கீங்களா? அப்ப அந்த தருணம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நிறையம்மா. அம்மா, முத முதல்ல எனக்கு விருது கொடுத்தவரே குன்றக்குடி அடிகளார், செந்தமிழ் திலகம். ஏன்னா எனக்கு முதல் பேச்சு போட்டி பிரைஸ் கொடுத்தது அவர் தான், முதல் பட்டிமண்டப மேடை கொடுத்தது அவர் தான், முதல் இலக்கிய விருது கொடுத்ததும் அவர் தான். அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவா கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் இஸ்மாயில் கொடுத்தாங்க, கவியரசி சவுந்தரா கைலாசம் கொடுத்தாங்க, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா கொடுத்தாங்க. இப்படி நிறைய பேர் கொடுத்தாங்க, எல்லா அதீனமும் கொடுத்தாங்க.
நீங்க நிறைய கோவில் திருப்பணிகளும் செஞ்சிட்டு இருக்கீங்க, கும்பாபிஷேக வர்ணனைகளும் நிறைய கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே கும்பாபிஷேகம் வர்ணன்.
கொடுத்துருக்கீங்க. ஆமா, நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம்.
இன்னமும் வர்ணனே. அடுத்த பிப்ரவரியில் நாகப்பட்டினத்தில் கும்பாபிஷேகம், அதுக்கு வர்ணனைக்கு இப்போவே என்கிட்ட சொல்லிட்டாங்க.
வர்ணனைக்கான ஸ்கிரிப்டெல்லாம் நீங்களே ரெடி பண்ணிடுவீங்களாம்மா?
ஆமாம் ஆமாம்.
ரெடி பண்ணிட்டு வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருவீங்க.
கோவிலை பற்றின விவரம் சொல்லணுமா, முழுசும் தேர்ந்தெடுத்துருவேன்.
ம்.
இதற்கான தரவுகள் எங்கிருந்து தேர்ந்தெடுக்கிறீங்க?
நிறைய நூல்கள், அப்புறம் ஸ்தல புராணங்கள், அப்புறம் இலக்கிய சான்றுகள், அப்புறம் கல்வெட்டு சான்றுகள்.
நூல்கள் படிக்கணும், அதுக்கும்.
அதனால நம்மளோடது கொஞ்சம் தரமாக இருக்கும். சும்மா அவர் வந்தார் இவர் வந்தார் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். அந்த கோயிலை பற்றி மக்கள் மனசில் அடுத்தாப்பில் வரணுன்ற ஆர்வத்தை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு கும்பாபிஷேகம் முடிச்சிட்டேம்மா.
இப்போ நம்ம வாங்குற பட்டங்கள் விருதுகள் எல்லாம் உங்களுடைய உழைப்புக்கு திறமைக்கு கிடைச்ச அங்கீகாரம்னு சொல்றோம். ஆனா அங்கீகாரம் பெற்ற ஒருவர் தன்னால் இயன்ற உதவிகளை இந்த சமூகத்துக்கு செய்யணும் கண்டிப்பா.
ஆமாம்மா.
அப்பதான் வந்து இந்த சமூகம் நம்மளை மறக்காம இருக்கும். மனிதன் வாழ்ந்த பிறகும் வாழ்வான், எப்படின்னா தன்னுடைய சாதனைகளால் மட்டுமல்ல அவன் செய்கின்ற சேவைகளால் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த மாதிரி இந்த சமுதாயத்திற்கு என்ன மாதிரியான சமூக பணிகள் செய்துட்டு இருக்கீங்க?
அம்மா, என் உடல் என்னுடைய இறுதிக்கு பிறகு மருத்துவக் கல்லூரிக்கு எழுதி வச்சுட்டேன். என்னுடைய கண்கள், என் குடும்பத்தார் அத்தனை பேருடைய கண்களும் கண் தானத்துக்கு பதிவு பண்ணியிருக்கேன். அது தவிர இருநூறு பேர்கிட்ட பதிவு பண்ணி வாங்கியிருக்கேன்.
இல்லை, அதுவும் நாங்கள் கேள்விப்பட்டோம். நீங்க இருநூறு பேருக்கிட்ட கண்தானம் பண்ணி சொல்லி எழுதிக்க, என்கிட்ட கூட நீங்க கேட்டீங்க கண்தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வீடு வீடாக போய், ஆமாம், வீடு வீடாக போய் கேட்பேன். உன்னை பார்த்தா கேட்பேன், அம்மா இந்த பா அது பா ஃபார்மில் கையெழுத்து போடுறியம்மா, உன் முழு மனசோட போடுமா அப்படின்னு கேட்பேன். அப்படி இரநூறு பேர் ஜோடி கண்கள் வா தானம் வாங்கிறதுக்கு. அடுத்தது அது உடம்பு, கண்ணு. என்னுடைய பென்ஷன், ஓய்வு ஊதியம், நான் ஒழுங்கு ஒழுங்காக வருமான வரி கட்டுறவன். இன்றைக்கு கூட தாக்கல் பண்ணியாச்சு. ஒழுங்காக ஒரு பைசா நான் ஏமா, நமக்கெல்லாம் பென்ஷன்லாம் பேங்க்குக்கு வர்றதுனால நம்ம ஏமாற்ற முடியாது, நமக்கு கருப்பு பணம் அதெல்லாம் கிடையாது. ஒழுங்காக டேக்ஸ் கட்டினது போக எனக்கு பதிமூணு லட்சம் ரூபா பென்ஷன் வருதுமா, கணவரோடது என்னோடது. அதில் ஒம்பது லட்சம் தானம், மீதி உள்ளதில் ரெண்டரை லட்சம் டேக்ஸ், மீதி உள்ளதுதாம்மா என் குடும்பம், என் சாப்பாடு, எனக்கு துணிமணி, எனக்கு மருந்து எல்லாமே அதுக்குள்ளே தான். ஏன்னா நம்மை வளர்த்தெடுத்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதை என் கணவர், என் பிள்ளைகள் எல்லாருமே ஒத்துண்டு செய்யின்ட்டாங்க.
ம்
அப்படி ஒரு குடும்பம் வாய்த்தது எனக்கு ஒரு பாக்கியம் இல்லையா?
நீங்க ஏதோ இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கு உதவி பண்றதா கேள்விப்பட்டேன் நான்.
ஆண்டுதோறும் ஐந்து லட்சம் ரூபாய். முதலாண்டு விமானப்படைனா அடுத்த ஆண்டு தரைப்படை, இப்போ இந்த ஆண்டு கப்பற்படை. முதலாண்டு ஏர் விங் கமாண்டர்கிட்ட கொடுத்தேன். அடுத்த ஆண்டு நம்முடைய மேதக ஆளுநர் அவர்களிடத்தில் கொடுத்தேன். இந்த ஆண்டு கப்பல் படைக்கு நம்முடைய பாதுகாப்பு அமைச்சர் யாராவது வரும்போது ஐந்து ஐந்து லட்சம் ரூபா அதுக்கு எடுத்து வச்சிடும். அதுக்கப்புறம் தான் செலவே. அப்புறம் கல்விக்காக ஒரு லட்சம் ரூபா, புற்றுநோயாளருக்காக ஒரு லட்சம் ரூபாய், முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அமர் சேவா சங்கத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய், கோவில் திருப்பணி அதுக்காக ஒரு லட்சம் ரூபாய், ஒன்பது லட்சம் ரூபாய். அதை எடுத்து வச்சுட்டு தான் மீதியே செலவு.
நீங்க சரஸ்வதி ராமநாதன் அறக்கட்டளை ஒன்று துவங்கி இருக்கீங்க. அது எங்க தேவக்கோட்டையில இருக்கா, சென்னையில இருக்கா? அது என்ன மாதிரியான பணிகளை செய்துட்டு?
பள்ளத்தூர் பள்ளத்தூரில் இருந்தாலும் எந்த ஊருக்கு வேணாலும் நான் உதவி பண்ணுவேன். அதில் வந்து கல்வி உதவி, ஒரு ஒரு என்ஜினியரிங் படிக்கிறான் ஒரு பையன், பணம் கட்ட முடியல, அல்லது அப்பா இல்லை, அல்லது அப்பாவுக்கு வியாதி முடியலைன்னா பணம் கட்டுறேன். அப்போ ஒரு கல்யாணம் அப்படின்னு சொன்னால் முன்பெல்லாம் நிறைய தங்கத்தில் திருமங்கல்யமெல்லாம் பண்ணி கொடுத்தேன். இப்போ தங்கம் ரொம்ப விலையேறி போயிட்டதுனால பட்டுப்புடவை வாங்கி கொடுக்குறேன். அப்படி இல்லை பணமாக கொடுத்துருங்க அப்படின்னா பணமாக கொடுக்குறேன். படிக்க, வியாதிக்கு, திருமணத்துக்கு என்று யார் கேட்டாலும் நான் அறக்கட்டளை மூலமாக மட்டும் இல்லை, என் கையில் இருக்கிறதுல உதவி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
சரி, உங்களுடைய சமுதாய பணி மேலும் மேலும் தொடரணும். நிறைய நீங்க நிறைய பண்ணிட்டே இருக்கணும்.
வெறுமனே பேச்சோடு நிற்கக்கூடாது, வார்த்தை வேறு வாழ்க்கை வேறுன்னு இருக்கக்கூடாது. நாங்கள் என்ன சொல்கிறோம், வள்ளுவர் என்ன சொன்னார்? ஈத்துவக்கும் இன்பம்னர். இது கொடுக்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்குமா? அதாவது பணம் நம்ம கொடுக்கறது வெறும் நோட்டு, கடவுள் எனக்கு கொடுத்தது தான் நான் கொடுக்குறேன். ஆனால் அதை வாங்கும்போது உங்களுக்கு அந்த தேவை பூர்த்தி ஆகுது இல்லையா? ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்குமா ஒரு மூவாயிரம் ரூபா கொடுத்து சென்னைக்கு அனுப்பினேன். அப்புறம் இங்கே அவங்க கொஞ்சம் சரியாகி வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்து அவருக்கு பேச முடியல, இப்படி பார்க்குறாரு அப்படின்னாரு. என்ன யானை, அன்னைக்கு என்னை சென்னைக்கு அனுப்புறதுக்கு மூவாயிரம் ரூபா அந்த காலத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தீங்க, இன்னைக்கு நல்லா நல்லா ஆயிட்டேம்மா, திரும்பி வேலைக்கு வந்துட்டேன், உங்களுக்கு நன்றி சொல்ல. அப்போ அந்த கண்ணீர் போதும்மா, அந்த அன்புக்கு வெளிப்பாடு ரெண்டு சொட்டு கண்ணீர், அது போதும் நம்ம மனசு நிறைவு.
ஆமா, எத்தனை எத்தனை கவிஞர்கள் இருந்தாலும் கூட நீங்க சொன்ன மாதிரி பாரதியாரை மேற்கோள் காட்டாத ஆட்களே இல்லை.
வார்த்தையால் பெரிய பாராட்டு.
நீங்களும் சொன்னீங்க, நான் முதல் முதல்ல பாரதியார் பாடல் தான் பாடினேன்னு. என்ன மாதிரி பாரதியார் பாடல் ஃபர்ஸ்ட் பாடினீங்க நீங்க? அதை பாடி காட்டுங்க பாப்போம்.
எனக்கு அவர்கிட்டேருந்து ரொம்ப பிடிச்ச ரெண்டு வரி, மனத்தில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். நினைவு நல்லதாக இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும்மா. நீ சொன்னீங்களே உங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசுங்கிறீங்க, நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கீங்க, அதெல்லாம் மனசு நல்லா இருந்தால் போதுமா, நினைவு நல்லது வேண்டும். அப்போ நெருங்கின பொருள் தன்னை போல கைப்படும். பாரதி நமக்கு கொடுத்த நம்பிக்கையே மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். மனசு திடமாக இருக்கணும், ஆனால் வார்த்தை இனிமையாக இருக்கணும்.
பல்வேறு நிகழ்ச்சிகள் நீங்க கலந்துகிட்டது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தலைமைன்னு வரும்பொழுது நிறைய பொறுப்புகள் வந்துடும்.
ஆமாம்மா.
அந்த வகையில பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கல்லூரியில நாற்பது ஆண்டுகளுக்கு மேல முதல்வரா இருந்திருக்கீங்க. அந்த பணி எப்படி இருந்தது உங்களுக்கு?
அம்மா, முதல்வர் பொறுப்புங்கிறது பதவின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பொறுப்பு இத்தனை பேரை வழி நடத்துகிறோம்.
எந்த கல்லூரியில இருந்தீங்க?
பள்ளத்தூர் சீதாலட்சுமி ஆட்சி மகளிர் கல்லூரி.
ஓகே.
நான் உயர்நிலைப் பள்ளியில் பத்தாண்டுகள் இருந்த போதும் முப்பது ஆண்டு கல்லூரிக்கு வந்த போதும் எனக்கு கீழே பணிபுரிந்தவர்களை நம்ம குடும்பம் மாதிரி தான் அன்பாக வேலை வாங்குவோம். அவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னா அடுத்த நாள் அன்பாக பக்கத்தில் போய் இன்னைக்கு தலைவலி தேவையா கண்ணு, டாக்டரை பார்த்தியா அப்படின்னா, ஓ இவங்களுக்கு நம்ம மேலே அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, அப்போ நம்ம சொல்கிற வேலையை அவங்க அன்பாக செய்வாங்க. இப்போ நான் இருக்கேன் பார்த்துக்கோ, கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்துக்கு நான் தலைவர். இப்போ நாளைக்கு வந்து நாங்கள் கண்ணதாசன் விழா நடத்துகிறோம், நான் தலைவர்னு பேர், அவ்வளோ பேரும் அவ்வளோ வேலையும் செஞ்சுருவாங்க. அதே மாதிரி ஔவை கூட்டத்துக்கு நான் தலைவர்னு பேர், செயலாளர் நிறுவனர் கலவேந்தன் இருக்கார், மற்றவர்கள் எல்லாம் செய்வாங்க. அப்போ நம்ம நம்முடைய அணுகுமுறையில் தான் இருக்குது. நம்முடைய அணுகுமுறை நல்லா இருந்தா.
இப்போ அதாவது ஒரு நீங்க சொல்றதை பார்த்தா அணுகுமுறைன்னு சொல்லும் பொழுது மனிதர்களுக்கு இயல்பா வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவம். நம்ம எப்படி சிரிக்கிறோமோ அதே மாதிரி கோவன்றது வந்துடும். கோவத்தை வந்து மற்றவர்கள் மேல் கொட்டினாலும் அது ஆபத்து, தேக்கி வைத்து கொண்டாலும் தனக்கு ஆபத்து. உங்களை பார்க்கும்போது நீங்க கோவமே பட்டதா எனக்கு தெரியல, ஆனா கோவப்பட்ட நிகழ்ச்சியும் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
அம்மா சின்ன வயசில் வந்து யாராவது பொய் சொன்னால் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது பொய் சொல்லக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. அதை நான் இன்னைக்கு வரைக்கும் தாரக மந்திரமாக, என் கணவர் பொய் சொன்னதே கிடையாது. நான் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். பிடிக்கலைன்னா விட்டுட்டு ஒதுங்கிடுவேன். இது நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆ அப்படின்னு போயிடுவேனே தவிர பொய்யா வந்து பாராட்ட மாட்டேன். சில சமயம் கோபம் வரும், அது நியாயமான கோபமாக இருக்கும். ஆனால் நீ நீங்கள் சொன்ன மாதிரி யாருக்கிட்டையும் காட்ட முடியாது.
யார் மேலே திணிக்க மாட்டீங்க.
தனியாக வந்து உட்காந்து ஏன் இவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க, இவங்கள்ட்ட ஏன் நம்ம பழகினோம் அப்படின்னு நினச்சா இதுவும் நம்முடைய கர்மா, இது நம்ம விதி, அப்போ லெட் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு விட்டோம்னா அந்த கோபம் ஜீரணம் ஆகிடும்.
அம்மா, நம்ம சொன்ன மாதிரி நிறைய கஷ்டங்கள் வாழ்க்கையில இருக்கு. இப்போ பெண்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல நிறைய தேக்கி நிற்கிற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த நீங்க ஒரு பெண், ஒரு சாதனை பெண் அப்படிங்கிறதுனால வருங்கால பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அம்மா பெண்ணு ஆணுங்கிறது இல்லைம்மா, உண்மையான வாழ்க்கை, நேர்மையான சிந்தனை, நல்ல எண்ணம், உழைப்பு. கடின உழைப்புக்கு ஈடு இல்லை. உழைப்புக்கு கடவுள் நிச்சயமாக முயற்சி தன்மை வெறுத்த கூலி தரும்னார் வள்ளுவர். நமக்கு பெரிய அள்ளி கொட்டாட்டாலும் நம்ம உழைப்புக்கு ஊதியத்தை தந்துடுவாங்க உலகம். அதனால் உழைக்க தயங்காதீங்க. சமுதாயத்தில் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, நீ உன் மனச்சாட்சி, ஊருக்கு தேவை சில சாட்சி, உனக்கு தேவை மனச்சாட்சி. உலகமாயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. அதான் கண்ணதாசன்.
அவ்வளவுதான். நேர்மை, உழைப்பு, அன்பு, இது மூணு இருந்தா நம்ம சாதிச்சிடலாம்.
உழைப்பு, அன்பு இது இருந்ததுன்னா, நான் இப்போ இன்றைக்கி ஒரு அம்மாவாக இருக்கேன், ஒரு பாட்டியாக இருக்கேன், ஒரு அக்காவாக இருக்கேன், ஒரு வயசானவங்களுக்கு தங்கையாக இருக்கேன். இப்போ அவ்வை நடராஜன் ஐயா, சிலம்பொலி அண்ணா அவங்கெல்லாம் என்னை தங்கைம்பாங்க. நல்லி ஐயாலாம் என்னை பார்த்தா அம்மாம்பாங்க.
அது எந்த கட்சியினே இல்லை, எல்லாரும் இன்றைக்கு இருக்க அமைச்சர்கள்லாம் என்ன அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்கன்னா அந்த தகுதியை நம்ம அன்பினால் வளர்க்கணும், உண்மையால் வளர்க்கணும், உழைப்பால் வளர்க்கணும், திறமையை காட்டணும், திறமையினால முன்னுக்கு வரணும். குறுக்கு வழியில் வந்தால் விளம்பரத்தாலே உயர்ந்தவர் வாழ்க்கை நிரந்தரமாகாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அம்மா, உங்களுடைய இசை பயணம், நடன பயணம் நீங்க கற்றுக் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய சமுதாய பயணமும் இலக்கிய பயணமும் தொடர்ந்து வர எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.